உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஸோ என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி எல்லாத்துக்கும் நன்றி. அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒன்று பேசியிருந்தார், கள்ளச்சாராயத்தில் இந்த அரசின் போக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுற நிகழ்வாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இன்டைரக்டாக வந்து குட்டி காட்டியிருக்காரு தமிழக அரசை. ஸோ இது வந்து பொறுத்தது இவர் நாம் தமிழர் கட்சியால் தனித்து நின்று போட்டி போட்டால் யாரை டேமேஜ் பண்ண போகிறாருன்றது நமக்கு தெரியல. ஏன்னா கள நிலவரம் அப்புறம் போயிட்டுருக்குது. ஸோ விஜய் அவர்கள் பிறந்த நாளுக்கு தமிழிசை அவர்கள் பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. தமிழிசை, இதே தமிழிசை பார்த்தோன்னா 2017இல் இவருடைய மெரசல் படத்துக்கு 2017 18 இவர் மெரசல் படம் ரிலீஸ் ஆனப்போ ரொம்ப ரொம்ப ஒரு குடைச்சல் கொடுத்தாங்க. அதில் ஜிஎஸ்டி வரியை பற்றி விஜய் பேசினதற்கு மத ரீதி அளவு அவருக்கு துன்புறுத்தினாங்க. ஸோ அதே தமிழிசை இன்னைக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னால் விஜயை பாஜக இயக்குகிறதா என்கின்ற அந்த ஒரு கேள்வி எழுது. அப்படி பாஜக விஜயை இயக்கியது உண்மை என்றால் அவருடைய கேரியர் மொத்தமாக க்ளோஸ் ஆகிடும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye bye bye.